வணக்கம், Sri Amman Real Estate. இன்றைக்கி இந்த வீடியோவில் பார்த்துட்டு இருக்க இடம் வந்து தென்காசி மாவட்டம் கடையம் பக்கத்தில் ஒரு 2 ஏக்கர் 16 சென்ட் அழகான ஒரு விவசாய நிலம் விற்பனைக்கு வந்திருக்கு. கிணறோடு இருக்குது. ஒரு சின்ன ஃபேமிலி தங்குற மாதிரி ஒரு வீடு. பக்கத்தில் ரயில்வே ட்ராக் இருக்குது. ட்ராக்கை ஒட்டி தான் இடம்.
மழையில கொஞ்சம் கொடுத்துருக்கேன்.
Clear document. 2 acre 16 cent, ஒரே சைன் ஹோல்டர். நல்ல செம்மண் பூமி, நல்ல ஒரு தண்ணி செழிப்பான ஒரு இடம். என்ன விவசாயம்னாலும் பண்ணலாம். நல்ல காய்கறி தோட்டங்கள், பண்ணைகள், மாட்டு பண்ணை, ஆட்டு பண்ணை, கோழி பண்ணை, இந்த மாதிரி பண்ணைகள் அமைக்கிறதுக்கு எல்லாத்துக்குமே ஒரு ஏற்ற இடம். இது கடையம் டு சிறுவகாரம்பட்டி போகிற ரோடு பக்கத்தில் இந்த இடம் இருக்குது. நல்ல ஒரு விவசாயத்துக்கு ஏற்ற இடம். தண்ணி பிரச்சனை இருக்காது, தண்ணி செழிப்பாக இருக்கும். கடையம் பக்கத்தில் இந்த இடம் இருக்குது. இதில் பார்த்தீங்கன்னா கொஞ்சம் எலுமிச்சை போட்டிருக்காங்க. ஒரு 1.25 ஏக்கரில் எலுமிச்சை போட்டிருக்காங்க. எல்லாம் நல்லா காய்க்கக்கூடிய ஸ்டேஜில் இருக்குது. கொஞ்சம் பராமரிப்பு இல்லாமல் இருக்குது. எடுத்து கொஞ்சம் நல்லா பராமரிச்சிங்கன்னா நல்ல ஒரு வருமானம் இருக்கக்கூடிய ஒரு அழகான தோட்டம். எலுமிச்சை நல்லா காய்க்கக்கூடிய ஸ்டேஜில் நல்ல மரங்கள் கொஞ்சம் உழுது பராமரித்தோம்னா நல்லாயிருக்கும். நல்ல ஒரு செழிப்பான இடம். இதில் பார்த்தீங்கன்னா ஒரு கிணறு வந்துடும், ஒரு மோட்டார் ரூமு. கிணறு நல்லா தண்ணி வற்றாது. சர்வீஸில் ஒரு ஆயில் மோட்டர் இருக்குது. நல்ல செம்மண் பூமி, விவசாயத்துக்கு ஒரு ஏற்ற மண். நல்லா இடம் நல்லா சமுக்கமாக இருக்குது. மொத்தமாக 2 ஏக்கர் 16 சென்ட்டு. இதோட விலை பார்த்திங்கன்னா மொத்தத்துக்கு 40 லட்சம் சொல்கிறாங்க. மொத்தமாக 40 லட்சம் கேட்குறாங்க. நெகோசியபிள் தான், கொஞ்சம் விலை குறைக்க வாய்ப்பு இருக்குது. நல்ல ஒரு செழிப்பான இடம். பண்ணைகள் அமைக்கைக்கு ஒரு ஏற்ற இடம். நிறைய பேர் கேட்டுட்ருக்காங்க பண்ணைகள் அமைக்கைக்கு. ஆனால் பண்ணைகள் அமைக்கைக்கு ஒரு அருமையான இடம். தேவைப்படுறவங்க ஸ்க்ரீனில் உள்ள நம்பர் கால் பண்ணுங்கள். நல்லா தண்ணி வற்றாத கிணறு, கிணறு தண்ணி வற்றாது. நல்ல செழிப்பான இடம். மோட்டர் ரூமு, ஒரு சின்ன வீடு, எல்லாமே செட்டாக இருக்குது. வந்து அப்படி ஒரு பண்ணையை ஸ்டார்ட் பண்ணதுக்கு அருமையான இடம்.
நான் கண்ணுல.
அப்படி வந்து விவசாயம் பண்ணதுக்கும் சூப்பராக இருக்கும். நல்லா உழுது பராமரித்து பார்த்தோம்னா நல்லா விவசாயம் பண்ணதுக்கு எல்லாத்துக்குமே ஒரு ஏற்ற இடம். விருப்பம் உள்ளவங்க ஸ்க்ரீனில் உள்ள நம்பருக்கு கால் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.